அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பும் வங்கிகளில் நகை கடன் வைத்துள்ளவர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை இந்திய ரிசர்வ் வங்கி விடுத்துள்ளது இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க முன்னாடி இந்த ஒரு லைக் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் உள்ளிட்ட தங்க நகை கடன் வழங்குநர்கள் கடன் வாங்குபவர்களுக்கு மாதாந்திர கடன் தள்ளுபடி விருப்பங்களை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளனர் தி டைம் அறிக்கையின்படி இந்திய ரிசர்வ் வங்கி தங்க கடன் வழங்கும் தற்போதைய நடைமுறைகளில் உள்ள பல குறைபாடுகளை எடுத்து காட்டிய பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது புதிய முறையின் கீழ் கடனாளிகள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதாந்திர தவணைகளில் கடன் கடன் காலத்தின் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும் கூடுதலாக பரவலாக பயன்படுத்தப்படும் உள்ளட் திருப்பி செலுத்தும் முறைக்கு பதிலாக தங்க கடன்களை டேம் லோன்களாக வழங்குவது குறித்து வங்கிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது பொதுவாக நடப்பு முறையில் தங்க கடன்கள் கடனாளிகள் கடன் காலத்தின் முடிவில் வட்டி உள்பட முழு தொகையும் திருப்பி செலுத்த வேண்டும் சில கடனளிப்பவர்கள் கடனாளியின் வசதிக்காக பகுதியளவு திருப்பி செலுத்த அனுமதித்தனர் மொத்த தொகையும் கடனின் உதிர்விற்கு முன்பே செட்டில் செய்யவும் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஒரு சுற்றறிக்கையில் தங்க கடன்கள் எவ்வாறு பெறப்படுகின்றன மதிப்பிடப்படுகின்றன மற்றும் கண்காணிக்கப்படுகின்றன என்பதில் உள்ள சிக்கல்களை ஆர்பிஐ சுட்டிக்காட்டியுள்ளது ஏலங்களில் வெளிப்படைத் தன்மை கடன் மதிப்பு விகிதங்களை கடைபிடிப்பது மற்றும் இடர் மதிப்பீடுகள் பற்றிய கவலைகளையும் கருத்தில் கொண்டு பகுதி அளவு செலுத்துவதுடன் தங்க கடனை பெறுவதும் சிக்கலான ஒன்றாக ரிசர்வ் வங்கி கருதுவதாக கூறியது கடன் அளிப்பவர்கள் தங்கத்தின் அடமானத்தை மட்டுமே நம்பாமல் கடன் வாங்குபவர்களின் திருப்பி செலுத்தும் திறனை மதிப்பிட வேண்டுமென்று கட்டுப்பாட்டாளர் வலியுறுத்தியுள்ளனர் வங்கிகள் மற்றும் என்பிஎஃப்சிக்கள் கடந்த ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நகைகளுக்கு எதிராக ஒன்று புள்ளி நான்கு லட்சம் கோடி கடன்களை வழங்கியுள்ளன இது ஆண்டுக்கு ஆண்டு ஐம்பத்தி சதவீதம் அதிகரித்துள்ளது இந்த ஏற்றம் தங்கத்தின் விலை உயர்வுக்கு காரணம் கடன் வாங்குபவர்கள் ஏற்கனவே உள்ள கடன்களில் கூடுதல் டாப் அப்களை பெற அனுமதித்தது மேலும் பாதுகாப்பற்ற மற்றும் சிறிய தொகை கடன் குறைந்த அளவில் கிடைப்பதால் அதிக கடன் வாங்குபவர்கள் தங்க கடன்களை நோக்கி தள்ளப்பட்டுள்ளனர் அதனால் தங்க நகை கடன்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதால் இந்த இஎம்ஐ திட்டம் விரைவில் கொண்டு வருவதை குறித்து ரிசர்வ் வங்கி அனைத்து வங்கி அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது இந்த புதிய முறை நடைமுறைக்கு வந்தால் நகைக்கடன் கடன் வைத்துள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்